பாரிஜாதம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசை வந்து பார்த்தோம்னா அவங்க சுபத்ராவை கோயிலிருந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ சுபத்ரா வீட்டுக்கு வந்ததுமே எங்கம்மா போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து சுபத்ராவோட கணவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு தெரியும் உன்னால் இசையை வந்து விட்டு கொடுக்க முடியல, அதனால தானே இந்த மாதிரிலாம் நீ சோகத்தோடு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை வந்து அவங்க சுபத்ராவோட கணவர் வந்து கூப்பிடவும் உடனே ஸ்ரீஜாவும் சொல்லுங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. எங்க பாருமா, உனக்கு ஏற்பட்டது மிகப்பெரிய வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஆனால் அதுக்காக வந்து உன்னை நாங்கள் மருமகளை ஏற்றுக்க முடியாது. அதனால உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி கேளு, நாங்கள் பணத்தை கொடுக்குறோம், நீ இங்கேருந்து கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் சுபத்ரா வந்து அவங்க கணவரை கண்டிக்கிறாங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இதே சூழ்நிலை நம்ம பொண்ணுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா என்ன? இங்க பாருங்க, நீங்கள் இப்படி சொன்னது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இங்க பார் ஸ்ரீஜா, உங்க அப்பா அம்மாவை வந்து வர சொல்லு, நம்ம வந்து கல்யாணத்தை பற்றி நம்ம பேசணும், எல்லாம் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவை பற்றி யோசனை பண்ணுறாங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னது தான் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. எங்க பாரு ஸ்ரீஜா, உன் கழுத்தில் வந்து அவன் தாலி கட்டுற வரைக்கும் நீ தான் என் பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு அங்கே யாருக்குமே தெரியக்கூடாது. உன் கழுத்தில் தாலி கட்டின அடுத்த நிமிஷமே நாங்கள் வந்துடுவேன், அது வரைக்கும் நான் தான் உங்கள் அப்பான்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இதை வந்து ஸ்ரீஜா வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஸ்ரீஜா உங்க அப்பா அம்மாவை வர சொல்லுன்னு கேட்டால் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லை ஆண்டி, எங்கள் அப்பா வந்து வெளியூரில் இருக்கிறாரு, எங்கள் அம்மாவோட கதை முடிஞ்சு போச்சுது, அதனால எங்கள் அத்தை மாமா தான் பக்கத்தில் இருக்காங்க, அவங்கள வேணா நான் வர சொல்கிறேன் அப்படிங்கவும் சரி தான் நீ வர சொல்லு அப்படிங்கிறாங்க. அடுத்தது இசையை தான் காட்டுறாங்க. அப்போ இசைக்கிட்ட வந்து அவங்க சுபத்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இசை, நீ மருமகளாக இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எனக்கு மகளா ஆயிட்டமா அப்படின்னு சொல்லவும் அப்போ ருக்கு பக்கத்தில் இருக்கவும் அப்போ ருக்கு கிட்ட வந்து சுபத்ரா வந்து மன்னிப்பு கேட்காங்க, எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லைங்க, உங்களுடைய சூழ்நிலையும் எனக்கு புரியுது அப்படிங்கும்போது ராகவுக்கும் தர்சினிக்கும் சொன்ன மாதிரிக்கே கல்யாணம் நடக்கும், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இசையுடைய கல்யாணம் தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, இசை வந்து நம்ம எனக்கு மகளாக இந்த வீட்டிலேயே அவங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே ருக்குவும் அப்படியே நடக்கட்டுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து இசையை தான் காட்டுறாங்க. என்னதான் அவங்க சொன்னாலும் ஆனாலும் வந்து அவங்க எங்களோட சூழ்நிலைலாம் பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே பானுமதியை காட்டுறாங்க. அப்போ பானுமதி வந்து ஸ்ரீஜாவோட அப்பா அம்மாவா நடிக்கிறதுக்காக ரெண்டு பேரை ஏற்பாடு பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, உங்களுடைய நடிப்பு தத்ரூபமாக இருக்கணும், கொஞ்சம் கூட சுபத்ராவுக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது, நீங்கள் நாளைக்கு அங்கே கிளம்புறீங்க, அங்கே போனதுக்கப்புறமா உங்கள் நடிப்பு அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்படி நடிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க ருக்குவை தான் காட்டுறாங்க. அப்போ மங்கா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, எப்படியோ அந்த இசை வந்து பெரிய இடத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அதே மாதிரிக்கு நடந்து போச்சுது, ஆனால் என் பொண்ணுக்கும் ராகவுக்கும் சொன்ன மாதிரிக்கே கல்யாணம் நடக்கும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே மங்கா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இசை வந்து நல்லபடியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன், அந்த ஆசைப்பட்டபடியே அங்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சுது, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு ருக்கு கிட்ட கேட்கும்போது அப்போ ருக்கு சொல்றாங்க, நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜா கிட்ட வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க சுபத்ரா, ஆமா உங்க அத்தை மாமாவும் ஒன்றும் காணலை அப்படிங்கும்போது இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க அத்தை மாமாவும் வராங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா வந்து எங்க அத்தை மாமா வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகவும், என்ன மாமா இப்பதான் வாரீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே வந்ததுமே அவர் பார்த்தோம்னா ஸ்ரீஜா போட்டு பலார் பலார்னு கன்னத்துல போட்டு அரையிறாரு. உடனே வந்து ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. நீங்க நடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறீங்க, எதுக்காக என்ன போட்டு இப்படி அடிச்சீங்க அப்படிங்கவும் கொஞ்சம் பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் நடிப்பை பார் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ரீஜாவுக்கு ஒன்றும் புரியல. அப்ப சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்குங்க வந்ததும் வராதமா ஸ்ரீஜாவை போட்டு அடிக்கிறீங்க அப்படிங்கவும், அவ எங்க குடும்ப கௌரவத்தையே வந்து இப்படி பண்ணுவான்னு சொல்லி நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவ எவ்வளவு பெரிய அசிங்கத்தை பண்ணிட்டா, இதனால எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு அசிங்கம் தெரியுமா, நாளைக்கு அவங்க அப்பா கிட்ட நான் என்னென்னு சொல்றதுக்கு அவர் என்கிட்ட தானே வந்து கேட்பாரு, உங்களை நம்பி தானே என் பொண்ணை உங்கிறது ஒப்படைச்சிட்டு போனேன், நீங்க வந்து என்னத்தை பாத்தீங்கன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட தானே கேட்பாரு, இவ இவ்வளவு பெரிய அசிங்கத்தை எனக்கு ஏற்படுத்திட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஸ்ரீஜா, ஓஹோ இதுதான் நீங்க வந்து இப்படி நடிச்சிட்டு இருக்கீங்களா, பரவாயில்லையே, உண்மையான அத்தை மாமாவுமா வந்து மாறிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா நினைக்கவும் அப்போ சுபத்ரா வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஸ்ரீஜா மேல மட்டும் தப்பு கிடையாது, என் பையன் மேலேயே தான் தப்பு, ஏதோ நடந்து போச்சுது, இதுக்கு மேலே அதை பத்தி நம்ம பேச எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நம்ம கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ஸ்ரீஜா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே, இவங்க நாடகம் நடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க, ஆனால் இவ்வளோ கோவமாக நடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு விஷால் வந்து கொஞ்சம் சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து எங்கே விஷாலை காணலன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வருவோம். இப்போ இசை வந்து அவங்க பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. விஷாலை பார்த்ததுமே விஷால் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. என்ன விஷால் உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்ட்டு உடனே பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தைலம்னா தடை விட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஷாலை தூங்க வச்சுக்கிட்டு அப்படியே இசையும் வந்து கட்டில் பக்கத்துலேயே வந்து தூங்கிட்டு இருக்கவும் இதை ஸ்ரீஜா வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே ஆண்டி இங்கே வந்து பாருங்க இங்கே நடக்கிற கூத்து அப்படின்னு சொல்லவும் உடனே சுபத்ராவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே அந்த அசிங்கத்தை வந்து நீங்களே பாருங்க அப்படிங்கும்போது உடனே வந்து விஷாலோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ எல்லாருமே அங்கே போகவும் கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே விஷால் பக்கத்துல இசை வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கதை பார்க்குறாங்க. பார்த்ததுமே பார்த்தீங்களா ஆண்டி, இவ பண்ணின காரியத்தை, இவ எதுக்காக விஷால் ரூமுக்கு இப்போ வந்திருக்கிற அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.